குரு வாழ்க, குருவே துணை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றற் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழே உயிர் என்பேன் கண்டீர் என பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு இணங்க குரு வாழ்க, குருவே துணை. கவியரங்க தலைமை ஏற்றுக்கொண்டு இருக்கும் திரு முனைவர் தாமரைப்பூ அண்ணன் ஐயா அவர்களுக்கும், கவியரங்க தலைமை பொறுப்பில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும், சிறப்பான ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூடியிருக்கும் அவையில் என்னுடைய ஒரு சிறு கவியை படிக்கிறேன். அகரவரிசையில் நான் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாளுக்காக எழுதப்பட்ட ஒரு கவிதை. அன்பே உருவான கருணை கடலே, ஆகாயம் போன்று பரந்த வெளி மனமுள்ள மனிதரே, இன்னல்கள் போக்கி இன்பமாய் வாழ்வாயே, ஈகை இசைப்பட கொடையாகும் ஏழைகளுக்கு அன்னம்பாலிக்கும் வள்ளலே, உள்ளத்தில் தூய்மை உவகையில் உங்கள் மனம் பொங்கட்டுமே, ஊரே உங்களை மெச்சி போற்றட்டுமே, எதிலும் உங்கள் தனித்திறன் வெல்லட்டுமே, ஏணிப்படியில் பிறரை ஏற்றி ஏற்றமான வாழ்வு அளிக்கட்டுமே, ஐம்பூதங்கள் தங்களை வாழ்த்தி அருளட்டுமே, ஒன்பது கோள்கள் தங்களை காக்கட்டுமே, ஓங்கி உன் புகழ் ஈகை கொடை என்றும் வளரட்டுமே, ஔடதமாக வாழ்வு என்றும் தழைக்கட்டுமே, அது மனோகரன் பெயரை தாங்கும் கல்வி கடலே, பத்திரிகை துறையில் எழுத்தாளர் சமுதாயங்களை ஊக்குவிக்கும் வள்ளலே என்று கூறி ஐயா அவர்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி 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 வாழ எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும் என்று கூறி என்னுடைய கவியை முடிக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.